ஒரு மனிதனுக்கு இன்றைய காலகட்டத்தில் இருக்கக்கூடிய பெரிய விஷயம் என்ன அப்படின்னா ப்ராப்ளம். எப்போ பார்த்தாலும் ஒரு பிரச்சனை. என்னங்க பிரச்சனை, அது என்னன்னே தெரியல சார், ஏதோ பிரச்சனை, மன அழுத்தம், மனசு சம்மந்தப்பட்ட பிரச்சனை, மூளை சம்மந்தப்பட்ட பிரச்சனை, ஒன்றுமே புரியாமல், அதாவது என்ன பண்ணுறதுன்னு, பணம், சொந்தம், அதுக்கப்புறம் கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு, இந்த மாதிரி இதுதான் அப்படின்றது ஒன்றும் புரியாமல் பிரச்சனையிலே உள்ளே வந்து வாழ்ந்துட்டுருக்கோம் இப்போ நம்மலாம். அது தெரியறதில்ல. ஒரு விஷயம் முடிஞ்சதுன்னா அடுத்த விஷயத்துக்கு நம்ம போயிடுறோம். அடுத்தது இதை எப்படி சால்வ் பண்ணுறது, அதை எப்படி சால்வ் பண்ணுறது, இதை என்ன பண்ணலாம், அதை என்ன பண்ணலாம் அப்படின்னு ஒரு மனசில் அளவில் நம்ம வந்து நமக்காக நம்ம வந்து வாழறதே கிடையாது. இன்றைக்கி இப்போ 90% வந்து அப்படி தான் போயிட்டுருக்கு. யாரை கேட்டாலும் சார் என்னமோ போயிட்டுருக்கு சார் காலம், என்னமோ வாழ்ந்துட்டுருக்கோம், இப்படி தான் வந்து பதில் வருதே தவிர சார் நான் ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கேன், சூப்பராக இருக்கேன், பிரமாதமாக இருக்கேன் அப்படின்னு யார்கிட்டையுமே பதில் வர மாட்டேங்கிறது இன்றைக்கி. அந்த மாதிரி ஆயிடுச்சு.